வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலயம் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா மயான காளி மந்திராலயம் மாந்திரிக பயிற்சி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா புத்தகங்கள் வந்து நம்ம அடிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மயான காளியினுடைய உபாசனை மற்றும் மயான காளியை கொண்டு செய்யக்கூடிய மந்திர வித்தைகள் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பசுவாமியினுடைய உபாசனை முறை, கருப்பசுவாமியினுடைய மந்திரங்களை கொண்டு மாந்திரிக பிரயோக முறை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மோகினி, மோகினியுடைய உபாசனை முறை, மோகினி மந்திரங்களை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வசிய வேலைகள் செய்யக்கூடிய முறை கொடுத்துருக்கோம். அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா தனதாயட்சினி, இந்த தனதாயட்சினியை கொண்டு செய்யக்கூடிய தாந்திரிக மற்றும் அதாவது பார்த்திங்கன்னா தன ஆகர்ஷண பண ஆகர்ஷண விஷய முறைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குட்டிச்சாத்தனுடைய, இதில் வந்து விஷ்ணுமாயா நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் நாங்கள் குட்டிச்சாத்தான்னு சொல்லுவோம். இந்த குட்டிச்சாத்தானுடைய மூல மந்திரங்களும் அந்த மந்திரங்களை கொண்டு மாந்திரிக பிரயோகமும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்கோம். இந்த புத்தகங்களை பொறுத்தவரை நம்மளுடைய மாணவர்கள், அன்பர்கள், விருப்பப்படக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் வேணுங்கிறவங்களுக்கு கேளுங்க. இந்த ஒரு புத்தகத்தின் விலை வந்து பார்த்திங்கன்னா இருநூத்தி ஒரு ரூபாய். விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் இந்த மயானகாளியினுடைய புத்தகம் மற்றும் கருப்பசுவாமியுடைய புத்தகம், மோகினி தேவியினுடைய புத்தகம், தனதாயட்சியினுடைய புத்தகம், அடுத்ததாக குட்டிச்சாத்தனுடைய புத்தகம், இந்த ஒவ்வொரு புத்தகங்களும் தனிப்பட்ட முறையில் ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்தகத்தின் விலை இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுக்குறோம். இதுபோல் என்னுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய கருப்பசுவாமியோ அல்லது காளியோ அல்லது குட்டிச்சாத்தனையோ தனதாயட்சினியோ மோகினியோ நான் உபாசனை எடுக்கணும், இந்த தெய்வத்தை கொண்டு நான் மாந்திரிக வேலைப்பாடுகள் செய்யணும், வசிய வேலைப்பாடுகள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம்.